Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
3 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டேன் கண்ணனை என்ற தலைப்பு கொண்ட விழியத்தொடரின் முதல் பகுதி வெளியானது. அந்த விழியத்தின் இறுதி பகுதியில் பொதிகை மலைக்கு அந்த பெயர் வந்த காரணம் என்ன, பொதிகை தொலைக்காட்சிக்கு அந்த பெயர் வந்த காரணம் என்ன போன்ற கேள்விகளுக்கு பிறகு விடை சொல்லப்படும் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் வேறு பணிகளின் தாக்கத்தால் அதன் அடுத்த பகுதி இன்று வரை வெளியாகவில்லை. கிருஷ்ணனுக்கான இந்த 2024ஆம் ஆண்டில் அந்த அடுத்த பகுதி இப்போது வெளியாகிறது. பொதிகை மலையின் பெயர் காரணத்தை இப்போது காண்போம். பொது பிளஸ் இல் பொதியில், அதாவது பொதுவான இல்லம் என்பதுதான் பொதியில் என்றாகி இப்போது பொதிகை என்ற பெயரை பெற்றுள்ளதாம். இங்கு அனைவரும் பயிலும் குருகுலம் இருந்ததால்தான் இந்த இடத்திற்கு பொதுவான இல்லம் என்ற பொருளில் பொதிகை என்ற பெயர் வந்திருக்க வேண்டும். பொதிகை மலையின் கிழக்கு அடிவாரப் பகுதி 5000 ஆண்டுகளுக்கு முன்பு குருகுலம் நடந்த இடம்தான். அங்குதான் கிருஷ்ணன் தனது குருகுல கல்வி பெற்றார். பிறகு அங்கு ஆசிரியராக பணியாற்றியவரும் அவர்தான். இதற்கு ஆணித்தரமான ஆதாரம் உண்டு. அன்று மகாபாரத போரில் தோற்றவனும் கிருஷ்ணரின் மீது காழ்ப்பு கொண்டவனுமாகிய சகுனி தனது ஒரு படைப்பிரிவோடு ரகசியமாகச் சென்று பொதிகை மலை குருகுலத்தில் எதிர்பாராத தாக்குதலை மேற்கொண்டு அங்கு கல்வி பயின்ற பல்லாயிரக்கணக்கான மாணவர்களையும் ஆசிரியர்களையும் கொன்றழித்தான். இது வரலாறு. அதை இன்று சிம்பாலிக்காக ரிப்பீட் செய்யும் முகமாக மகாபாரதத்தை குறிக்கும் 2021ஆம் ஆண்டில் பிராமணன் கல்யாண தீர்த்தம் அருகில் இருந்த அகத்தியர் சிலையை உடைத்தும் கல்யாண தீர்த்தத்தை திசை திருப்பியும் சடங்குகள் செய்தான். காவிரியை ஓடவிடாமல் அகத்தியர் தனது கமண்டலத்தில் பிடித்து வைத்தார். அதை விநாயகர் காக்கையாக வந்து தட்டிவிட்டார் என்ற கட்டுக்கதை தாமிரபரணி ஆற்றின் ஊற்றுக்கண்ணாக இருக்கும் கல்யாண தீர்த்தம் அருவியை சகுனி திசை திருப்பி விட்டிருந்ததையும் அதை திரும்பவும் கிருஷ்ணன் ஓடவிட்டார் என்பதையும் தான் குறிக்கிறது. காவிரிக்கும் அகத்தியருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. வரலாற்றை மறைமுகமாகச் சொல்லவும் அதேவேளை அதை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருக்கவும் தாமிரபரணி என்பதை காவிரி என்று மாற்றிவிட்டான் பிராமணன்.
2021 அகத்தியர் சிலை உடைப்பு என்பது மகாபாரத போரின் போது பொதிகைமலை குருகுலம் அழிக்கப்பட்டதைத்தான் குறிக்கிறது. பிராமணனின் இந்த ரிப்பீட் சடங்குகள் கிருஷ்ணர் பயின்ற குருகுலம் இங்குதான் இருந்தது என்பதை உறுதி செய்கிறது. பொதிகைமலை குருகுலத்திலிருந்த கிருஷ்ணரின் சோதனை அணு உலையை சகுனி அங்கிருந்த விஞ்ஞானிகளை துன்புறுத்தி அணுகுண்டாக மாற்றிய வரலாறும் உள்ளது. அஸ்வத்தாமன் மச்ச தேசத்து இளவரசி உத்தராவின் வயிற்றில் வளரும் கருவை அழிக்க பிரம்மாஸ்திரம் ஏவினான் என்ற மகாபாரத புராண மறைமுகச் செய்தி இதைத்தான் குறிக்கிறது. மச்ச தேசத்து இளவரசி உத்தரா என்பது மீனாட்சியின் மதுரைக்கு அருகிலும் திருநெல்வேலிக்கு உத்தரத்திலும் உள்ள திண்டுக்கல்லைத்தான் குறிக்கிறது. பிரம்மாஸ்திரம் என்பது அணுவை உடைக்க முடியும் என்று செய்து காட்டிய பிரம்மனாகிய முருகனின் பெயரால் கிருஷ்ணனால் சோதனைக்காக உருவாக்கப்பட்ட அணுகுண்டைத்தான் குறிக்கிறது. அஸ்வத்தாமன் என்பது ஆசீவக தாய்மண் என்றழைக்கப்பட்ட பொதிகைமலை குருகுலத்தை குறிக்கிறது. அதாவது பொதிகைமலை குருகுலத்தில் கிருஷ்ணரின் அணு உலை சகுனியால் அணுகுண்டாக மாற்றப்பட்டு கிருஷ்ணன் பிறந்த ஊரான திண்டுக்கல்லை கருவறுக்க அதன் மீது ஏவ தலைப்பட்டான் என்பதைத்தான் பிரம்மாஸ்திரம் பற்றிய மகாபாரத செய்தி சொல்கிறது. ஆனால் அது நடக்காமல் கிருஷ்ணன் அர்ஜுனனை கொண்டு தடுத்து விட்டார். அதாவது அந்த அணுகுண்டை சகுனியிடமிருந்து அர்ஜுனன் கைப்பற்றி அதை அருகிலிருந்த கடலில் வீசினார். டார்க் நைட் ரைசஸ் என்ற ஆங்கில திரைப்படம் இந்த உண்மையின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம்தான். கடலில் வீசப்பட்ட அந்த அணுகுண்டு வெடித்துச் சிதறியதால் மேலெழும்பிய கடற்பகுதி இன்று தேரிக்காடு பாலைவனமாக காட்சியளிக்கிறது. அதை குறிக்கத்தான் தேரிக்காட்டில் அர்ச்சுனன் காத்த கிருஷ்ணனை குறிக்கும்படி அர்ச்சுனன் காத்த ஐயனார் என்பதை சற்றே மாற்றி அர்ஜுனை காத்த ஐயனார் கோயிலாகவும், குருகுலம் நடத்திய கிருஷ்ணனை குறிக்கும்படி கற்குவேல் ஐயனார் கோயிலையும் கட்டுவித்துள்ளான் பிராமணன். அர்ஜுனன் சகுனியிடமிருந்து கைப்பற்றிய அணுகுண்டோடு சகுனியையும் சேர்த்து கட்டித்தான் திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள கடலில் வீசினார். அந்த வரலாற்றை குறிக்கத்தான் குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு போனார்கள் என்பது போன்ற சொல்லாட்சிகள் வந்தன. அதை நிறுவும் ரிப்பீட்டு சடங்குதான் ராஜீவ்காந்தியை சகுனியாக பாவித்து அவரது இடுப்பில் பெல்ட் பாம் கட்டி சகுனியாகிய ராமானுஜன் பிறந்த திருப்பெரும்புதூரிலும் திருச்செந்தூர் கடலை குறிக்கும்படி செம்பரம்பாக்கம் ஏரி பகுதியிலும் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட வரலாறு. பொதிகை மலைக்கு பெயர் வந்த விதத்தை சற்று முன்பு கண்டோம். இப்போது பொதிகை தொலைக்காட்சிக்கு அந்த பெயர் வந்த விதத்தை பார்ப்போம். நமது கடவுளர் எல்லாம் விஞ்ஞானிகள் என்று ஐயத்திற்கிடமில்லாமல் ஏற்கனவே நிறுவிவிட்டோம். அந்த வகையில் கிருஷ்ணர் diode, photo diode, solar cell, computer, television போன்ற கலை நுணுக்கங்கள் பலவற்றைக் கண்டவர்.
பொதிகை மலை குருகுலத்தில், அதாவது யூனிவர்சிட்டியில் கிருஷ்ணனும் பஞ்சபாண்டியர்களும் இணைந்து டெலிவிஷனை உருவாக்கினார்கள் என்பதால்தான் மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டர், அதாவது தூர்தர்ஷன் கேந்திரா சென்னை DD5 என்று அழைக்கப்பட்டது. டி என்பது நான்காம் எழுத்து என்பதால் DD5 என்பது 85 என்று கிருஷ்ணனையும் பஞ்சபாண்டியரையும் குறிக்கிறது. இல்லையென்றால் 5 என்ற எண்ணால் மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டர் அழைக்கப்பட வேண்டிய தேவை என்ன? அது மட்டுமல்ல, DD5 என்பது பிறகு DD Pothigai என்று 15/1/2020 பெயர் மாற்றப்பட்டது. பொதிகை குருகுலத்தில் தொலைக்காட்சி பெட்டி முதன் முதலாக தயாரிக்கப்பட்டதால் தான் DD5 என்பது DD Pothigai என்று பெயர் மாற்றப்பட்டது. அடுத்து டெலிவிஷன் கண்ட கிருஷ்ணர்தான் தமிழுக்கு முதன் முதலாக முருகனின் பெயரால் தமிழ் என்று பெயரிட்டார் என்ற வரலாற்றை குறிக்கும்படியாக DD Pothigai 19 ஜனவரி 2024 அன்று DD Tamil என்று மீண்டும் பெயர் மாற்றப்பட்டது. இவை யூத பிராமணர்களே மறைமுகமாகச் சொல்லும் தமிழர் வரலாறு. ஐந்தாம் தமிழர் சங்கம் கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்திரனுக்கும், அதே ஆண்டு மே மாதம் ராவணனுக்கும், 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முருகனுக்கும், அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் சப்தகன்னிகளுக்கும் வழிகாட்டு திருவிழா எடுத்திருந்தது. இந்த திருவிழாக்களுக்கு நன்கொடை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் மனதார வாழ்த்தி நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மீனயுக நாட்காட்டியின்படி மாட்டுப்பொங்கல் திருவிழா எதிர்வரும் டிசம்பர் 23ஆம் தேதி வருகிறது. அன்று கிருஷ்ணர் எனும் கருத்தினருக்கு வழிகாட்டு திருவிழா எடுக்க இருக்கிறோம். அந்த விழாவை கருத்தினர் பிறந்த ஊரான திண்டுக்கல் செம்பட்டி பகுதியில் எடுக்க திட்டமிட்டுள்ளோம். கருத்தினருக்கான திருவிழாவில் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கருத்தினரின் அருளை பெறலாம். விழாவில் கலந்து கொள்ள விரும்பும் தமிழர்கள் மட்டும் 88703 53835 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ள வேண்டும். நபர் ஒருவருக்கு அனுமதி கட்டணமாக ரூபாய் 100 செலுத்த வேண்டும். பதிவு செய்து கொண்டவர்களுக்கு திருவிழா நாளில் மதிய உணவு வழங்கப்படும். விழாவில் கருத்தினன் மற்றும் பஞ்சபாண்டியர்களின் விஞ்ஞான சாகசங்களையும் காட்சிப்படுத்த இருக்கிறோம். மகாபாரத போரை கருவாக கொண்டு கருத்தினர் கண்ட விளையாட்டுதான் செஸ். எனவே திருவிழாவின் அங்கமாக செஸ் போட்டியும் நடைபெறும். மேலும் விவரங்கள் அறிய ஐந்தாம் தமிழர் சங்கத்தை தொடர்பு கொள்ளவும்.